ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி ஒன்று நாள் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள். ஒரு மாயாஜால காட்சியை கண்டு களிக்க இருபத்தோரு மாணவர்களுக்கு ரூபாய் எட்நூற்றி நாற்பது நுழைவு கட்டணமாக செலுத்தப்பட்டது. ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது நுழைவு கட்டணமாக செலுத்தினால் எத்தனை மாணவர்கள் காட்சியை காண முடியும்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம மாணவர்களின் எண்ணிக்கை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், நுழைவு கட்டணம் ஒய்ன்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், தேவையான தேவையான மாணவர்களின் மாணவர்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை எக்ஸ் எனவும் நுழைவு கட்டணத்தை நுழைவு கட்டணத்தை ஒய் எனவும் கொள்க. அதுக்கப்புறம் மாணவர்களின் எண்ணிக்கை எக்ஸ் இருபத்தொன்றுக்கு எட்நூற்றி நாற்பது ரூபாய், ஆயிரத்தி அறநூற்றி எண்பதுக்கு எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டம் போட்டுக்கணும். இங்கே வந்து மாணவர்களின் எண்ணிக்கை மாணவர்களின் எண்ணிக்கை நம்ம என்னென்னு எடுத்துக்கணும், எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். அடுத்தது இங்கே நுழைவு கட்டணம் நுழைவு கட்டணம் ரூபாயில் தான் சொல்கிறாங்க, அதனால ரூபாய், இது ஒயின் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், மாணவர்கள் இருபத்தி ஒன்றுனா எட்நூற்றி நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. அது எக்ஸு மாணவர்கள் தெரியாது, ரூபாய் அறநூற்றி எண்பது ரூபாய் கொடுத்தாங்கன்னா எவ்வளோ மாணவர்கள் போக முடியும்னு கேட்குறாங்க. அப்போது மாணவர்களின் மாணவர்களின் எண்ணிக்கை எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது அதற்கு ஏற்றாற்போல் நுழைவு கட்டணமும் நுழைவு கட்டணமும் அதிகரிக்கும் அதிகரிக்கும். எனவே இது நேர்விகித நேர்விகித தொடர்பு பெற்றுள்ளது தொடர்பை பெற்றுள்ளது.
அப்போ இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா X one by Y one is equal to X two by Y two. X one என்னது? இருபத்தி ஒன்று பை எட்நூற்றி நாற்பது is equal to X by ஆயிரத்தி அறநூற்றி எண்பது. அப்போது இது இந்த சைடு பெருக்குங்க, இது இந்த சைடு. அப்போது இருபத்தி ஒன்று பெருக்கல் ஆயிரத்தி அறநூற்றி எண்பது is equal to X பெருக்கல் எட்நூற்றி நாற்பது. அப்போது இங்கே எக்ஸு பதிலாக இங்கே பாருங்கள், இது எட்நூற்றி நாற்பது பெருக்கல் எது இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். அப்போது எக்ஸ் is equal to இருபத்தி ஒன்று பெருக்கல் ஆயிரத்தி அறநூற்றி எண்பது பை எட்நூற்றி நாற்பது. இப்போது ஒரு எட்நூற்றி நாற்பது நாற்பது, ரெண்டு எட்நூற்றி நாற்பது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எண்பது. அப்போது எக்ஸ் is equal to இருபத்தி ஒன்று பெருக்கல் ரெண்டு, எக்ஸ் is equal to இருபத்தோரு ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு வரும். அப்போது நாற்பத்தி ரெண்டு. அப்போது கடைசி என்ன எழுதலாம்? தேர் ஃபோர் ரூபாய் ஆயிரத்தி அறநூற்றி எண்பதுக்கு நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் மாயாஜால் மாயாஜால் காட்சி காண முடியும் காண முடியும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர்.